ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து சுக்கிரனா இருக்கார். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், இந்த மூணு நட்சத்திரமும். குருவோட நட்சத்திரம் ராகு பயணிக்கிறார். அதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதார தடைகள் டக்குன்னு நீங்கிடும். பொருளாதாரம் வந்து உயர்வு ஏற்படும். பொருளாதாரத்தில் வந்து பணம் எந்த வழியில் வருதுன்னு எல்லா வழியிலையும் வரும். உங்களுக்கு பணம் நிறையா வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தோன்றும். அதே மாதிரி இது வரைக்கும் அவங்களுக்கு நிறையா இடத்து பணம் வர வேண்டியதெல்லாம் அவங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். இல்லாட்டினா புதிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகள் தோன்றும். வேலை பார்க்குற இடம் மாற்றலாம், இல்லை டீம் மாற்றலாம், இல்லை ப்ராஜெக்ட் மாற்றலாம், இல்லாட்டினா வேறு கம்பெனி நீங்கள் மாறலாம். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு நிச்சயமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்பம், வாக்கு, உங்களுடைய வாக்கு பலிதங்கள் இருக்கும். நீங்கள் எது சொன்னாலும் கேட்கறதுக்கெல்லாம் தயாராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வாக்கு ஸ்தானத்தில் அவர் இருக்கார். ரெண்டாவது வந்து அந்த வீட்டுக்கு அதிபதி புதன். அவர் வந்து வியாபாரத்துக்கு உண்டான கிரகங்கள், அதில் புதன். ஸோ அந்த புதனை வந்து வைப்ரேட் பண்ணுவார். அதனால் வந்து வியாபார தொழில் வியாபாரத்தில் பண வரவுகள், பொருளாதார ரீதியான எல்லாமே வந்து கிளியர் ஆகும். தொழில் ரீதியாக வந்து உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தோன்றும். புதுசாக ஒருத்தர் மூலமாக புதிய வாய்ப்புகள் தோன்றும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வேறு மதத்தை இல்லை வேறு கேஸ்ட்டு சேர்ந்தவங்க வந்து நிறைய தொழில் ரீதியாக உதவுக்கிறது உதவுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க அந்த உதவி உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு முக்கியமானதாக இருக்குது. நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்புனால உங்களுக்கு பேர் கிடைக்கும். இப்போ வந்து உங்கள் மேலதிகாரி உங்கள்கிட்ட ஒரு காரியம் செய்ய சொல்கிறார். நீங்கள் வந்து அதை உங்களுக்கு கீழே உள்ளவங்கள்ட்ட இது மாதிரி இதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறீங்க. உடனே அவங்களுடைய திறமையில் அதை செஞ்சுருவாங்க. அதனுடைய பேர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் அதை ஜெயிச்சதான் கிடைச்சிரும். ஸோ இது வந்து பல இடங்களில் பல சந்தர்ப்பங்கள் நடக்கும்னு வச்சுங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கூட வேலை பார்க்கணும் ஒத்துழைப்பும் அவங்களோட அவங்கனால உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கிறதும் அவங்க அவங்களுடைய உழைப்புகள் வந்து உங்களுக்கு லாபமாக இருக்கிறதையும் பார்க்க முடியும். அது மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் அப்படி தான். உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களுடைய திறமையினால உங்களுக்கு வந்து மிக நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்ப ரீதியாக பார்த்தோம்னா குடும்பத்தில் குரு பகவான் இருக்கார். இது ஏற்கனவே வந்து ரிஷபராசி அன்பர்கள் குடும்பத்தில் வாக்குவாதங்கள், ஒரு மாதிரி கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் இருந்ததுன்னா இந்த குரு பார்வையினால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதெல்லாம் தீரும். இப்போ நம்ம ராகு கேதுவை பற்றி தான் பேசுகிறோம். எதுக்காக வந்து குருவை பற்றி நீங்கள் அதிகமாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுனால ராகு வந்து பார்க்குறார். குருவோட பார்வை ராகு கிடைக்கிறது. அதனால் லாபஸ்தானம் அப்படின்றதுல உங்களுக்கு தொழில் ஸ்தானம், உங்களுடைய ஜாதகத்துல வந்து தொழில் ஸ்தானம், தொழில் ரீதியாக லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது ராகு இருக்கக்கூடிய வீட்டுக்கு அதிபதி உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால உங்க நீங்கள் செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஆனால் ஒன்று நம்ம வச்சுங்க, கடின உழைப்புனால் சனி பகவான் வந்து உழைப்புக்கு அதிபதின்றதுனால உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் நல்லா அதீதமாக கிடைக்கும். இதை தான் நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அது மாதிரி ராகு கேது கேது வந்து நம்ம விட்டுறோம். கேது வந்து உங்கள் ராசிக்கு நாலாவது அதாவது ஐந்தாவது வீட்டில் இருந்தார். இப்போ வந்து நாலாவது வீட்டுக்கு வர்றார். நாலுன்றது சுகஸ்தானம். நாலுன்றது வந்து வீடு, சொத்துக்கள், அம்மா அதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். உங்கள் தாயாருக்கு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கு மருத்துவ செலவினங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் கர்மஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால ஒரு சில, அதனால தான் சொல்கிறேன் நான், உங்களுக்கு நாலு தாயாருக்கு உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் ஏற்படும், அதை நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி நாலுன்றது வாகனங்களையும் குறிக்கும், வீடுகளையும் குறிக்கும், சொத்துக்களையும் நீங்கள் வாங்க வேண்டிய சொத்துக்களையும் குறிக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நாலாம் இடம் குறிக்கிறது. அதனால் வந்து உங்களுடைய ஏற்கனவே பண்ண முயற்சிக்கு இப்போ தான் பலன் கிடைக்கும். முன்னால் பண்ண முயற்சிக்கெல்லாம் இப்போ பலன் கிடைக்கக்கூடிய, கேதுனால பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி வந்து உங்களுடைய குலதெய்வத்தை போய் வேண்டது நல்லது. இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு தான் உங்களுக்கு முக்கியமாக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியவராக இருக்கார். ஏன்னா நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து எள்ளு தான் வைப்போம். அந்த எள்ளு தான் சனி பகவானுக்கான தானியமாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஒரு இதுவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாத்துக்கும் வந்து ஒரு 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 லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பண்ணுறது ஈஸி. அது மாதிரி நம்ம குலதெய்வத்தை வ வணங்குறத வந்து நீங்கள் வழக்கமாக வச்சுக்கணும். பொதுவாக வந்து இப்போ இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து உடனே ஓவராக வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்து உடனே அப்படின்னு பண் அப்படின்ற வாழ்க்கை வந்து சிக்கலாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ சிக்கலுக்கெல்லாம் நம்ம ஜாதகத்தையே குறை சொல்லுவோம். ஆனால் ஒன்று ஒரு விஷயம், ஒரு காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்மளுடைய முயற்சிகளை முன்னையோ பின்னையோ குறைச்சின்னு நம்ம பண்ணிக்கணும். இது இதுக்காக தான் நம்ம ஜாதகம் பார்த்துக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஜாதகம் பார்த்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகளும் உங்களுக்கு உதவி பண்ணிச்சுன்னா இந்த காலகட்டங்கள் மிக உயர்வான பலன்களே உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். குடும்ப பெண்களுக்கு அவங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கும். அதே மாதிரி பத்தில் வந்து ராகு இருக்கார் அப்படின்றதுனால உங்களுக்கு கர்மா அது அது கர்மா பலன்கள் வந்து நல்ல கிடைக்கும். இப்போ ஏற்கனவே பூர்வ ஜென்ம பலன்கள் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நீங்கள் செஞ்ச விஷயங்களுக்கு உண்டான பலன்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் பலன்கள் கிடைக்கும்னு சொல்கிறேன், நான் திரும்ப உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ராகு இருக்கிற வீட்டோட அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால வந்து அதனுடைய பலன் நல்ல சுபமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அந்த ரா ராகு இருக்க வீட்டினோட அதிபதி குருவோட வீட்டில் இருக்கார். அதாவது லாபஸ்தானத்தில் குருவோட வீட்டில் இருக்கார். அந்த குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், தனஸ்தானத்தில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய வேலைகளுக்கு, உங்களுடைய ஏற்கனவே உள்ள முயற்சிகளுக்கு, ஏற்கனவே உள்ள உழைப்புக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே நினச்சிருப்பீங்க, நம்ம இவ்வளோ தூரம் வேலை பார்த்தோம், நமக்கு வந்து ஒன்றும் கிடைக்கல, ஆனால் வந்து நமக்கு கீழே உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த அந்த ப்ரமோஷன் கிடைச்சிது, இல்லை அவங்களுக்குன்னு நல்லா இருந்தது, நான் இவ்வளோ ஒர்க் பண்ணேன் பட் எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு நினைப்பீங்க. பட் உங்களுக்கு வந்து இப்போ தான் காலம் வருது. அதையும் சேர்த்து உங்களுக்கு அவன் ஏற்கனவே ஒர்க் பண்ணதனுடைய பலனையும் சேர்த்து இப்போ கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. நீங்கள் பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு தான் முக்கியமாக இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிக நல்ல பலன்களே நடக்கும். அடுத்த வருஷமும் சரி கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக மிக நல்ல காலங்களாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஏற்கனவே இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரப்போகிறது. அதனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மிக நல்ல பெயர்ச்சியாகவே இருக்கும் அப்படின்றது நல்லா தெரியறது. இதுலேருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும். இறைவனோட அருள் உங்கள் கூட இருக்கணும், உங்கள் முன்னோரோட அருள் உங்களுக்கு கூட இருக்கணும், உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு வேண்டிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.